Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எசாயா தீர்க்க தரிசன நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. என் நெஞ்சம் இரவில் உம்மை நாடுகின்றது, எனக்குள்ளிருக்கும் ஆவி ஏக்கத்தோடு உம்மை தேடுகின்றது. உம் நீதி தீர்ப்புகள் நில உலகில் நிலைத்திருக்கையில் வாழ்வோர் நேர்மையை கற்றுக்கொள்வர். பிரியமானவர்களே, ஆண்டவர் நீதியுள்ள தெய்வம். அவர் நீதியோடு கூட தீர்ப்பளிக்கிற தெய்வம். இந்த உலகத்தில் மனுஷரிடத்தில் அநீதிகள் காணப்படுகிறது. ஓர வஞ்சனையோடு மனிதர்கள் இன்னொரு மனிதரிடத்திலே நடந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் தேவன் நியாயமாய் தீர்ப்பளிக்கிறவர். அவரிடத்தில் அநீதியோ அல்லது பழி வாங்கும் தன்மையோ இல்லவே இல்லை. ஒருவன் இன்னொரு மனுஷனால் நசுக்கப்படும் போது தேவன் அதில் நீதியோடு கூட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிற தெய்வம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை நானூறு வருஷத்துக்கு மேல எகிப்தின் மன்னனும் எகிப்து நாட்டு மக்களும் அவ்வளவாய் கொடுமைப்படுத்தினார்கள், வேதனைப்படுத்தினார்கள், துயரத்துக்கு உள்ளாக்கினார்கள், கடினமாய் வேலை வாங்கினார்கள், அவர்களை மதிக்காமல் போனார்கள். இதையெல்லாம் கவனித்த இஸ்ரவேல் ஜனங்கள், எப்பதான் இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும், எப்பதான் நாம் சுதந்திரமாய் வாழ முடியும், எப்பதான் நம்ம கஷ்டப்படுகிறதற்குரிய பலனை நானும் என் வீட்டாரும் அனுபவிக்க முடியும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். காலங்கள் கடந்து போனது. நீதி தவறாத தெய்வம் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களை படாத பாடுபடுத்தின முழு எகிப்தியரையும் பத்து விதமான வாதைகளாலே வதைத்தார். வேண்டுமென்றால் அவர்கள் கஷ்டப்படுகிற காலத்தில் அவர்களை சமாதானத்தோடு எகிப்து தேசத்திலிருந்து அனுப்பிவிடும்படி ராஜாவோட இருதயத்தை அவர் திருப்பி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ராஜாவோட இருதயத்தை கடினப்படுத்தி கடினப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை போக விடாதபடி அவன் தீர்மானிக்கிற அளவுக்கு அவன் மனநிலையை ஆண்டவர் மாற்றி, அவன் போக விடாத அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எகிப்தியர்களை ஆண்டவர் கொள்ளை நோயினாலே வதைத்தார். அதற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை போக விடும்படி ராஜா அனுமதி கொடுத்தான். சும்மா ஒன்றும் விடல. அவங்க எத்தனை காலம் அந்த தேசத்துல க கடின உழைப்பில் வஞ்சிக்கப்பட்டார்களோ, கடினமாய் உழைத்தும் அந்த உழைப்புக்குரிய கூலி அவர்களுக்கு கிடைக்காமல் போனதோ, அதையெல்லாம் வட்டியும் முதலுமா முழு இஸ்ரவேல் ஜனங்களும் அங்கே இருந்த எகிப்தியர்களிடத்திலே வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வாங்கி கொண்டு புறப்பட்டார்கள். அந்த தேசத்தார் அவர்களுக்கு வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கொடுத்து அவர்களை எங்கள் தேசத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி துரத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒன்றில் நஷ்டப்பட்டவர்கள், ஒன்றில் கடினமாய் உழைத்தும் அந்த வருமானம் கிடைக்காமல் அல்லது கொஞ்சமா உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்காதவர்கள், நீங்க சோர்ந்து போக வேண்டியதில்லை. வட்டியும் முதலுமா உங்க கைகளிலே கிடைக்கும்படி கர்த்தர் நீதி செய்வார். நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் இரவில் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அதிகமா கண்ணீர் விட்டு நம்முடைய சூழ்நிலைகளெல்லாம் அறிந்து அதில் ஒரு விடுதலை தரக்கூடிய மெய்யான தெய்வமாகிய தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். அதோடு கூட பிரியமானவர்களே, ஆவியானவருடைய துணையோடு கூட நம்ம ஆண்டவரை தேட வேண்டும். அப்படி நம்ம கஷ்டத்தை பெரிதுபடுத்தி மூலையில உட்கார்ந்து கண்ணீர் விட்டு புலம்புவதை காட்டிலும் ஜெபிக்கிறது நல்லது. பல காரியங்களை குறித்து சிந்திப்பதை காட்டிலும் இதுல நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று சொல்லி அங்கலாய்ப்பதை காட்டிலும் தேவனை துதித்தால், தேவனை பார்த்து ஜெபித்தால், விண்ணப்பம் பண்ணினால் அது நமக்கு அற்புதத்திற்குரிய வழிகளை திறக்கும்படி நம்முடைய முயற்சியாய் அது கருதப்படும். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளும்படி நான் ஜெபிக்கிறேன். சரீர பலவீனங்களோடு இருக்கிறவர்கள் சுகமாக்கப்படும்படி ஜெபிக்கிறேன். வேலை ஸ்தலங்களிலே பிள்ளைகளுக்கு மிகுந்த சமாதானம், பாதுகாப்பு, உயர்வு, செழிப்பு உண்டாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தடைகள் விலக இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை இவர்களை தாங்கும்படி ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அப்படி செய்கிற தயவை நினைத்து நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.